பதிகம் என்ன பதிகம்? நாம் எண்ணத்தை எப்படி எம்பெருமானிடம் விண்ணப்பமாக வைப்பது? மாணிக்க வாசகர் மிக அருமையாக இந்த பாடல் மூலியமாக நமக்கு அருளியிருக்கிறார். இறைவனே, பொறியேன் அல்லேன் உனக்கு அடிமை. அடிமை என்று சொல்லும் பொழுது அடிமைக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஒருத்தன் நம்ம கிட்ட வேலை செய்யறான்னு சொன்னா அந்த வேலை நேரம் மட்டும்தான் அவன் நமக்கு வேலையால், அவனுக்கு நாம் முதலாளி. வேலை நேரம் முடிந்து விட்டால் அவனும் நாமும் சமமே. ஆனால் ஒரு அடிமை என்று சொன்னால் அவனுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அடிமைத்தனம். வெள்ளைக்காரன்ட்ட நாமெல்லாம் அடிமைத்தனமாக இருக்கும். எப்படியெல்லாம் சுதந்திரத்தை நம்மளுடைய முன்னோர்கள் பெற்று தந்திருக்கிறார்கள் அடிமைத்தனத்திலே இருந்து விடுபடுவதற்கு. அந்த சிறை வாழ்க்கையை, நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, அடிமைத்தனமான வாழ்க்கையை நீங்கள் எல்லாம் படித்திருப்பீர்கள் என்று சொன்னால் அடிமைத்தனம் எவ்வளவு எவ்வளவு கீழ்த்தரமானது என்று உங்களால் உணர்ந்திருக்க முடியும். மலமும் சோறும் ஒரே இடத்தில் வைத்து சாப்பிடக்கூடிய முன்னோர்கள், ஒரே மலம் கழிவு நீர் சிறுப்பிடம் இருக்கக்கூடிய இடத்தில் நூறு பேரை அடைத்து வைத்திருப்பார்கள். அந்த வாழ்க்கை வரலாறுலாம் நீங்கள் படித்திருப்பீர்கள் என்று சொன்னால் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த சுதந்திரத்தை நமக்கு முன்னோர்கள் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு புரியும். அது அடிமை சாசனமும் அப்பொழுதுதான் உங்களால் உணரப்பட முடியும். எந்த விதமான உரிமையும் அடிமைக்கு கிடையாது. அவனால் சுயமாக சாப்பிட முடியாது. எதை சாப்பிட வேண்டும், எப்பொழுது தூங்க வேண்டும், எல்லாம் அவனிடம் கிடைத்த ஆணை பிறகே கிடைக்கப்பெற வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் அடிமை, அதற்கு கூட அடியேன் லாய்க்கில்லை. மணிவாசகர் சொல்றார், உரியேன் அல்லே உனக்கு அடிமை. அடிமைக்கு எந்த தகுதியும் கிடையாது. உன்னை அடிமையாக ஏற்றுக்கொ என்னை அடிமையாக ஏற்றுக்கொள்வதற்கு உனக்கு எந்த, எனக்கு சொல்வதற்கு எந்த தகுதியும் இல்லை. ஆனால் மணிவாசகர் சொல்றாரு, அந்த அடிமையாக இருப்பதற்கு கூட எனக்கு தகுதி உரியேன் அல்லே, உனக்கு உரியவன் அடியே நான் அல்லவா. உன்னை பிரிந்து இங்கு ஒரு பொழுது, ஒரு கணப்பொழுது கூட உன்னை பிரிந்து இருக்க என்னால் இயலாது. நாயேன் இன்னது என்று அறியேன் சங்கரா கருணை. அடிமைக்கு என்ன தெரியும்? பாட தெரியுமா, பேச தெரியுமா? அவன் எல்லாத்தையும் தெரிஞ்சாலும் அவன் ஏன் போய் அடிமையா இருக்கிறான்?
ஒன்றும் தெரியாதவன், அடிமையாக இருப்பது கூட உனக்கு லாக்கி இல்லாதவன், எனக்கு என்ன செய்வதென்று உன்னை பிரிந்து நான் ஒரு கணப்பொழுது இருக்காமல் இருப்பதற்கு நீ எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு உணர்த்த வேண்டும். அடியே சங்கரா கருணையினால் பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்று உன் பேய்க்கடல் அடிக்காட்டினான். திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் திருத்தலத்திலே நீயாக வந்தாய். திருவாத ஊரராக அமைச்சராக அடியேன் வந்தேன். நீயாக என்னை அழைத்தாய், கூவி அழைத்தாய், நீ இருக்கும் இடத்திற்கு வந்தேன், உன் பார்வையை என் மீது செலுத்தினாய். அப்பொழுதும் அடியேன் உணர்ந்து கொள்ள தவறி நிற்கிறேன். அப்பொழுது உன் திருவடியை காட்டி எனக்கு உணர்த்துமாறு செய்கிறாய், உன் திருவடியை காட்டுகிறாய். அப்பொழுது உணர்த்தாமல் நான் அப்படியே தட்டு தடுமாறி நிலை தடுமாறி இது எங்கேயோ பார்த்த திருவடி போல இருக்கிறதே என்று என் மனம் தவிக்கிறது. பெரியோன் ஒருவன் கண்டு கொள் என்று உன் பெய்கடல் அடிக்கார்கள். சிவபெருமான் தான் தான் வந்திருக்கிறேன் எதை காட்டி அவருக்கு அடையாளம் காட்டினாராம் தெரியுமா? பார்வையை காட்டி அல்ல, குரலை காட்டி அல்ல, குரலை ஒலித்து அல்ல. எதை காட்டி அவருக்கு அடையாளம் செய்தார்? அவன் திருவடியை காட்டினான். திருவடியை எப்படி காட்டினான்? அதை காட்டி ஏன் உணர்த்தினான்? நந்திய பெருமானாக இருந்த மணிவாசக பெருந்தகை திருப்பெருந்து திருவாத ஊரராக வந்தார். திருவாத ஊரராக வந்த காரணத்தினால் எப்பொழுதும் நந்திய பெருமான் எம்பெருமான் திருவடியை நாய் போல காவல் காத்துக் கொண்டிருக்கக்கூடியது நந்திய பெருமான் வேலை. அந்த திருவடியே பார்த்து கொண்டிருந்த நந்திய பெருமான் திருப்பெருந்துறையிலே திருவாத ஊரராக வந்த பொழுது சிவபெருமான் அந்த திருவடியை காட்டினார். கண்ணா கழல் காட்டி நாயே நெய்யார் கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்க நம்மானாய். கண்ணா கழல் காட்டி, கண்ணா கழல் காட்டி, கண்ணா கழல் காட்டி நாயே நெய்யார் கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்க நம்மானாய். இங்கே குறிப்பாக ஒன்று உணர்த்துகிறார். திருவதிகை என்று சொல்லக்கூடிய அந்த திருமடத்திலே சுந்தர பெருமான் படுத்திருக்கிறார். சிவபெருமான் முதியவராக வந்து அவர் திருவடியை சுந்தர பெருமானுடைய சிரத்திலே படுமாறு வைக்கிறார். உடனே சுந்தரருக்கு என்னடா இந்த திருவடி நம்ம சிரத்திலே வந்து படுக்கும், இவன் சும்மா வயசானவன் வந்து நம்ம பட தலை மேல படணும், கொஞ்சம் தள்ளி படுக்கிறார். தள்ளி படுத்தாலும் சிவபெருமானுடைய திருவடி சற்று நீண்டு அந்த முதியவராக வந்த அந்த திருவடி மீண்டும் சுந்தர பெருமான் தலையிலே படுகிறது. மீண்டும் அவருக்கு எரிச்சல் வருகிறது. அப்பொழுதுதான் சிவபெருமான் சொல்கிறார், சுந்தரா, இன்னுமா நீ அறியவில்லை?
அவன் திருவடி சிரத்திலே பட்ட பொழுது கூட வந்திருப்பது யார் என்று உணராமல் சுந்தர பெருமான் தவறிவிட்டார். ஆனால் திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் திருத்தலத்திலே அப்படி ஒரு நிகழ்வை மணிவாசகருக்கு சிவபெருமான் வாய்ப்பை தரவே இல்லை. வந்திருப்பது யார் தெரியுமா? அவர் கண்ணாலே காட்டுறாராம். குரு தட்சிணாமூர்த்தி உருவிலே வந்த அந்த சிவபெருமான் மாணிக்க வாசகராக வந்த அந்த திருவாதவூரரை நிற்க வைத்து கண்ணாலே காட்டாரு. மற்றவங்க எல்லாம் அந்த கடல் போல ஆனந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே என்ன நடக்கிறது என்று கூட அறியாமல் இங்கே இருக்கிறார்கள். இப்ப கண்ணால காட்டி நேரமாச்சு முடிச்சுக்கலாம் ஐயான்னு அவர் எனக்கு சொல்றாரு. கண்ணால் காட்டியதை அறிவால் உணர்ந்து கொண்டேன், நீங்கள் எல்லாம் அதை அறியாமல் கடல் போல் ஆனந்தத்தை பருகி கொண்டிருக்கிறீர்கள். இதே நிகழ்வு திருப்பெருந்துறையிலே நடந்தது. திருப்பெருந்துறையிலே நடந்த பொழுது அந்த கண்ணார் கழல் காட்டுகிறான் சிவபெருமான். அந்த திருப்பெருந்துறையிலே ஆத்மநாதனும் ஒன்று, அங்கே வந்திருப்பது அண்ணா மலையானும் ஒன்று என்று சூட்சமமாக மணிவாசக பெருந்தகை நமக்கு திரு அம்மானை என்று பதிகத்திலே உணர்த்தப்பட்டு கண்ணார் கழல் காட்டுகிறார். பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்று உன் பெய்கழல் அடி காட்டி, அந்த திருவடியை காட்டி அல்லவா எனக்கு நீ உணர்த்தினாய். அந்த திருவடியை பார்த்தவனே இவருக்கு எப்படி இதே திருவடிதான் அவருக்கு ஞாபகம் வந்தது? அவன் முப்பிறப்பு நந்தி பெருமானாக இருந்ததா? அந்த திருவடியை காட்டியவுடன் ஆகா, இது நான் கைலாயத்தில் பார்த்த திருவடி, கைலாயத்தில் பார்த்த திருவடி என்ற உணர்வு ஏற்பட்டு அந்த திருவடியை அவன் பார்த்து கண்டு மகிழ்ந்து, இப்படி என்னை விட்டு பிரியவே மாட்டேன் என்று உன் திருவடி கொடுத்த, நீங்க நல்லா பாருங்க அந்த இடத்துல, பிரியேன் என்றென்று அருளிய அருளும் பொய்யோன் போட்டாரே தவிர சொல்லிய சொல்லும் பொருளும் பொய்யோன் போடணும். அருளிய அருள் எது? அவன் திருவடி. அந்த திருவடியை விட்டு பிரியவே கூடாது என்று நான் நினைத்தேனே, நீ திருவடியை கொடுத்து திருவடியை விட்டு மீண்டும் என்னை மறக்குமாறு செய்தாயே, நீ எப்படிப்பட்ட பெரியவன், நீ இந்த காரியம் எளிதாக செய்யலாமா? எவ்வளவு உயர்ந்த இடத்தில் இருக்கிறவன், அண்ட சராசரங்களையும் ஆட்டி படைத்து இந்த சிவபெருமானாக வந்து எனக்கு காட்சி கொடுத்து விட்டு மீண்டும் அந்த திருவடியை கொடுக்காமல் மறைந்து போனாயே. பிரியேன் என்றென்று அருளிய அருளும் பொய்யா? இவ்வளவு நாள் என்னோடு நீ, இவ்வளவு நாள் நான் எங்கெங்கோ சுத்தி கொண்டிருந்தவனை அழைத்து வந்து இத்தனையும் காட்டி எனக்கு ஆசை காட்டி அத்தனையும் கொடுத்து விட்டு கனப்பொழுதில் அத்தனையும் மறக்குமாறு செய்துவிட்டு என்னை விட்டு பிரிந்து விட்டு போனாயே, இது பொய்யா இறைவனே? இந்த பொய்யை எப்பொழுது உன்னால் கூறக்கூடிய அந்த அருளை எப்படி நீ மறைத்து பொய்யாக மாற்றினாய்? மீண்டும் அது நிஜமாக இருந்தால் அந்த அருளை எனக்கு தா.
நாமெல்லாம் அப்படிதான் அந்த திருவாசகத்தை படிக்கிறோம். இறைவனே, யாருக்கும் கிடைக்காத பாக்கியத்தை, உலகத்தில் எத்தனை மக்கள் கோடி தொகை பிறக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத இந்த பாக்கியத்தை உன் திருவடி கொண்டு ஆட்கொண்டார் மணிவாசகர் சொன்னாரு. உன் எழுதிய எழுத்தை கொண்டு திருவாசகத்தை கொண்டு என்னை ஆட்கொண்டாயே, கிடைத்த இந்த திருவாசகத்தை தவற விடாமல் உன்னோடு கூடவே பயணிப்பதற்கு எனக்கு அருள்தா. நீ அருளிய அருளும் பொய்யோ என்று என்னை நிலைமைக்கு சொல்ல வைத்து விடாதே, இது நிஜம் என்று உன்னுடைய திருவடியிலே அவன் குடியிலே நாங்கள் எல்லாம் பிறந்தோம் என்று நிரூபிக்க வண்ணம் எங்கள் ஜீவாத்மாவை பக்குவப்படுத்தி உன்னோடு எங்களை நீ சேர்த்துக் கொண்டு பிறவா நிலையை நீ தந்து விடுமாறு உன் திருவடியை நாங்கள் கெஞ்சி மன்றாடி கேட்கிறோம் என்பதையே இந்த திருவாசகத்தினுடைய எட்டு பாடலில் அடியே இறைவனும் எனக்கு என்ன மணிவாசகர் என்னுடைய சிந்தையிலே கொடுத்தானோ அந்த உட்பொருளை பருப்பொருளை உங்களுக்கு உணர்த்துமாறு எனக்கு கட்டளையிட்டதன் அடிப்படையிலே இங்கே நின்று உங்களோடு உரையாடினேன், விளக்கினேன், உணர்த்தினேன், உணர்த்துமாறு சொல்லியிருக்கிறேன் என்ற மணிவாசக பெருமான் திருவடியிலே இருந்து வீழ்ந்து வணங்கி, இதுவரை இவ்வளவு நேரம் கடந்த பிறகும் கூட இவ்வளவு அமைதியாக நீங்கள் எல்லாம் கேட்பது என்பது பெரிய ஒரு நிலை. நீங்களாக கேட்கவில்லை, உங்களை மறக்குமாறு செய்து இந்த சிவ அனுபவத்தை உங்கள் புகுமாறு செய்தான் அந்த மணிவாசக பெருந்தகை சிவபெருமானும். அந்த கருணையை எண்ணி எண்ணி அவனுடைய கருணையை நாம் மகிழ்ந்து அந்த சிவ அனுபவத்தை பருகி திருவாசகத்தை விட்டு பிரியாத நாளெல்லாம் ஞானப்பொழுதெல்லாம் அவன் திருவாசக வார்த்தை நாம் நாவிலே உச்சரித்துக் கொண்டே இருக்குமாயின் நம்மளுடைய ஜீவாத்மாவும் பரமாத்மாவாக மாறி அவனை அடைவோம் என்று சொல்லி, அது பொய்யா உண்மையா, பெரியேன் என்றென்று அருளிய அருளும் பொய்யா உண்மையா, நாளை விடை காண்போம். நாளை மாலை அதற்கான விடையை எப்படி அது உண்மையா பொய்யா என்று விடை காண்போம் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. திருச்சிற்றம்பலம்.